ஒன்று கொரிந்தியர் மூணு பதினேழு. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம், நீங்களே அந்த ஆலயம். இப்போ என்ன நான் கெடுத்தா தேவன் என்னை கெடுப்பார் அப்படியா நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியும்? அது தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் என்பதற்கு சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் கரப்ட், தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்தினால் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். தேவனுடைய ஆலயத்தை அசுத்தப்படுத்தினால் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா பரிசுத்தத்தை பற்றி தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது என்கிற வாக்கியம் அங்கே இருக்கிறது. அசுத்தப்படுத்தினால், ஒரு தேவனுடைய ஆலயத்தை அசுத்தப்படுத்தினால் தேவன் அவனை கெடுப்பார் என்பதற்கு ஆங்கில வார்த்தை டெஸ்ட்ராய். தேவன் அவனை அழிப்பார். யார் தேவனுடைய ஆலயம்? ரட்சிக்கப்படாதவன் தேவனுடைய ஆலயம் கிடையாது. ரட்சிக்கப்படாதவன் அவனுக்குள்ள ஆண்டவர் வாசமாக இல்லை, அவன் தேவன் ஆலயம் கிடையாது. ரட்சிக்கப்பட்டவன் தான் தேவனுடைய ஆலயம். இப்போ ரட்சிக்கப்பட்டவனுக்குள்ள தேவன் வாசமாக இருக்கிறார், அவன் தேவனுடைய ஆலயம். அவன் தன்னை தானே அசுத்தப்படுத்தக்கூடாது. அப்படி அசுத்தப்படுத்தினால் கர்த்தர் அவனை தண்டிப்பார். ஆண்டவருடைய தண்டனை அவனுக்கு வரும். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அதிகாரம், என்னுடைய தீர்மானம், என்னுடைய சுதந்திரம் என்று சொல்ல முடியாது. என்னைக்கு ரட்சிக்கப்படுறோமோ அன்னைக்கே நம்ம ஆண்டவருடைய ஆலயமாக மாறிட்டோம். அதனால நம்மை நாமே பரிசுத்தமாய் வைத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய பெரிய கடமை. இந்த கடை கடமையை தவறினால் தண்டனை வர வாய்ப்பு உண்டு. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் அங்கே நம்ம வாசிக்கிறோம். பன்னெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். பத்தொன்பதாம் வசனம், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று சொல்கிறது. அந்த பகுதி பன்னெண்டாம் வசனத்திலே ஆரம்பிச்சிருது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதி அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாய் இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். புதிய ஏற்பாட்டில் அது வந்து அது இதை சாப்பிடாத, இதை உடுக்காத, இப்படி உன் முடியை வைத்து கொள்ளாத, அப்படி எந்த கட்டளையும் புதிய ஏற்பாட்டில் கிடையாது. புதிய ஏற்பாடு A covenant of freedom. அது ஒரு சுதந்திரமான ஒரு உடன்படிக்கை. நாலு கோடை ஒண்டி போட்டு விட்டுட்டார். விக்கிர ஆராதனம் பண்ணாத, விபச்சாரம் பண்ணாத, அந்த மாதிரி மற்றவர்களுக்கு இடரலாக இருக்காத என்று ஆண்டவர் ஒரு நாலு கோடு மாத்திரம் போட்டு விட்டுட்டார். பண ஆசை கொள்ளாத, அப்படி ஒரு நாலு கோடை போட்டு அதுக்குள்ள நீ எப்படி வேணா இருக்கலாம் என்பது போல ஆண்டவர் விட்டுட்டார். அதனால நாம் என்ன வேணா செய்யலாம் என்று நாம் நினைக்க முடியாது. நாலு கோடு தானே போட்டிருக்கிறாரு, உள்ளுக்குள்ள எப்படி வேணா இருக்கலாம், இந்த நாலு கோட்டை தாண்டக்கூடாது என்று அப்படி நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாலு கோட்டுக்குள்ள நீ என்ன வேணா செய்யலாம், ஆண்டவர் அதிகாரம் கொடுத்துட்டாரு. ஆனா அவன் சொல்றான், எல்லாம் எனக்கு தகுதியாயிராது, இது எனக்கு தகுதியாக இருக்குமா? ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன், எல்லாவற்றையும் எனக்கு அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டுன்னு ரெண்டு தடவை சொல்றான் பன்னெண்டாம் அதிகாரத்துல, பன்னெண்டாம் வசனத்துல. ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது, எதை வேணாலும் நான் அனுபவிக்கலாம், ஆனா அது தகுதியாயிராது. எதை வேணாலும் நான் அனுபவிக்கலாம், ஆனா சில விஷயங்கள் என்னை அடிமைப்படுத்தி விடும். நான் எதற்கு அடிமை ஆயிடக்கூடாது. ஒன்றை நாம் அனுபவிக்கிறதுக்கு முன்னால அது தகுதியானது தானா என்று பார்க்கலாம். இப்போ Bible இல் எங்கே போட்டிருக்கு குடிக்கக்கூடாதுன்னு? Bible இல் எங்கே போட்டிருக்கு சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு? Bible இல் எங்கே போட்டிருக்கு சினிமா பார்க்கக்கூடாதுன்னு? Bible இல் எங்கே போட்டிருக்கு காதலிக்கக்கூடாதுன்னு? Bible இல் எங்கே போட்டிருக்கு? Bible இல் இவையெல்லாம் நேரடியாய் சொல்லப்படலை, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அது நமக்கு தகுதியானது தானான்னு பார்க்கணும். மதுபானம் ஒரு தேவ பிள்ளைக்கு தகுதியானது தானா? போதை வஸ்து வஸ்துக்கள், லாகரி வஸ்துக்கள் ஒரு தேவ பிள்ளைக்கு தகுதியானது தானா என்கிற கேள்வி எழுப்பப்படணும். என்னை அடிமைப்படுத்தி விடுமா? சில நேரங்களில் சிலர் சிலருடைய அன்புக்கு அடிமையாயிடுறாங்க. ஒரு நண்பனுடைய அன்புக்கு அடிமையாயிடுறாங்க. ஒரு சகோதரி ஒரு தோழியினுடைய அன்புக்கு அடிமையாயிடுறாங்க. மனிதர்களுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள்னு வேதம் சொல்லுது. ஏன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட கூடாதா? ஒருத்தர்கிட்ட அன்பா இருக்கக்கூடாதா? ஒரு ஃப்ரெண்டு கூட தப்பு வச்சுக்கிறது தப்பா? தப்பு இல்லை தான். ஆனால் ஒரு ஃப்ரெண்டுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம்னா அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சரியாக வராது. யாராவது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாம் இடம் கொடுத்து விட்டால் அல்லது யாருக்காவது நம்முடைய வாழ்வின் முடிவுகளை எடுப்பதற்கு யாருக்காவது நாம் உரிமை கொடுத்து விட்டால் அது அது ஆண்டவருக்கு அடுத்ததாக இருக்காது. ஒரு தகப்பன் திருமணம் ஆவதற்கு முன்பதாக தாய் தகப்பனுக்கு அந்த அந்த அதிகாரம் உண்டு, அதை நான் மறுக்கவில்லை. திருமணமான பின்பு கணவனுக்கு அந்த அதிகாரம் உண்டு, நான் மறுக்கவில்லை. அப்போதும் கூட கணவனுக்கு மனைவி அடிமையாக கூடாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் ஏழுல. அதனால யாருக்கும் எதுக்கும் அடிமை ஆயிடக்கூடாது. ஒரு உணவுக்கு கூட போஜன பிரியனாயிராதே, தூக்கத்தை விரும்பாதே. உணவுக்கு கூட நம்ம அடிமையாகிடக்கூடாது. சிலரால ஒரு டீயோ காஃபியோ இல்லைன்னா சிலரால் முடியாது. டீ காஃபி குடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது நம்முடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கொள்ளணும். ஆனால் டீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, காஃபி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னா அப்புறம் வந்து நம்ம இந்த வசனத்து முன்னால் நம்மளை வச்சு பார்க்கணும். நான் ஒரு சந்நியாச வாழ்க்கைக்கு, ஒரு முற்றும் துறந்த முனிவருடைய வாழ்க்கைக்கு நேராக உங்களை அழைக்கவில்லை. ஆனால் இந்த வசனத்து முன்னால் அது யாருக்கு யாருக்கும் தெரியாது, கர்த்தருக்கு நமக்கு தான் தெரியும். நம்ம காஃபி டீக்கு அடிமை ஆயிட்டோமா இல்லையான்றது நமக்கும் ஆண்டவருக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. காஃபி டீ குடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, டாக்டர் அதை அனுமதிக்கிற வரைக்கும் நம்ம குடிக்கிறது தப்பு இல்லை. நான் சொல்றதா, இது சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த மாதிரி இந்த ரெண்டு கேள்வியை நமக்கு முன்னால் வைத்தால் நம்முடைய ஆலயம், தேவனுடைய ஆலயமாகி நம்முடைய வாழ்க்கையை நம்ம சரியா வச்சிருக்கிறோமான்ற கேள்விக்கு பதில் கிடைச்சிரும். அந்த இந்த பகுதியில் பன்னெண்டாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் ஒன்று கொரிந்தியர் ஆறுல ஐந்து முறை வேசித்தனம் என்கிற வார்த்தை ஐந்து முறை சொல்லப்பட்டிருக்கிறது. சரீர இச்சைகள், மாமிச இச்சைகள், மூணு தடவை வேசித்தனம் என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு தடவை வேசி என்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இது பழைய தமிழ், கொஞ்சம் கடினமான வார்த்தை தான். சரீர இச்சைகள், மாமிச இச்சைகள் என்று அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவைகள்தான் தேவனுடைய ஆலயமாகிய நம்முடைய வாழ்க்கையை அசுத்தப்படுத்தக்கூடியவை.
ஆகவே இவற்றிலே நாம் கவனமாக இருக்கணும். சினிமா பார்க்கலாமா? அந்த கேள்விக்கும் அதான் பதில். நம்முடைய இச்சைகளை தூண்டக்கூடியதாக இருந்தால் அதை அதை தவிர்த்து விடுவது நல்லது. இப்போ மொபைல் நம்ம கையிலே இருக்குது, நம்ம உள்ளங்கையிலே இருக்குது, என்ன வேணால் பார்க்கலாம். எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஒன்றை பார்க்கறதுக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை. இந்த மொபைல் மூலமாகவே பேசலாம். ஒரு காரியத்தை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் நடக்குது, எல்லா கூட்டங்களுமே பெரும்பாலும் லைவ் ஆகிருது. அது அரசியல் கூட்டமோ, சமூக கூட்டமோ, அது கலை சம்பந்தப்பட்ட கூட்டங்களோ, அது ஊழியம் சம்பந்தப்பட்ட கூடுகைகளோ, எல்லாமே கிட்டத்தட்ட லைவு. இல்லைன்னா அதை வீடியோ எடுத்தாவது போட்டுடுறாங்க. எல்லார் கையிலும் ஒரு மொபைல் இருக்குது. அதை பிடிச்சி போடுறது ஒன்றும் செலவு பிடிச்ச விஷயம் இல்லை, கஷ்டம் கிடையாது. பிடிச்சி போட்டுடுறாங்க. நம்ம போய் தான் ஒரு கூடுகையில் கலந்து கொள்ளணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஒரு சினிமா பார்க்குறதுக்கு ஒரு சினிமா தியேட்டருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்துடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சினிமாவை நான் பார்க்கணுமா வேண்டாமா, அது வந்து அது என்னுடைய பரிசுத்தத்தை பாதிக்குமா? அந்த கேள்வியை கேட்டுட்டு தான் நாம் அந்த முடிவை எடுக்கணும். நல்ல சினிமாக்கள் மிக மிக குறைவாக வருவது உண்டு. சினிமாவே பார்க்காம இருந்தீங்கன்னா நல்லது, சோத்திரம், உங்களை நான் பாராட்டுறேன், உங்களை நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் நான் பார்க்கணும், நல்ல சினிமா வருது, அதை நான் பார்க்கக்கூடாதா என்று கேட்கிறவர்களுக்கு நான் சொல்லுவது, இந்த கேள்வியில் வச்சு பாருங்க, என்னுடைய பரிசுத்தத்தை அது பாதிக்குமா? அது சினிமாவோ, அது சீரியலோ, அது ஓடிடியோ, அது எந்த வீடியோவோ, எந்த ஒரு லைவோ, ஆன்லைனோ, எதுவோ, what ever it maybe, எதுவோ, ஒருவருடைய நட்போ, ஒரு இடத்திற்கு போவதோ, ஒரு பொழுதுபோக்கோ, எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய பரிசுத்தத்தை பாதித்தால் அதை நாம் விட்டுவிடுவது நல்லது. இல்லை என்றால் அது நமக்கு தேவனுடைய ஆலயமாகி நம்முடைய வாழ்க்கையை நம்ம அசுத்தப்படுத்தினால் ஆண்டவர் நம்மை தண்டிப்பதற்கு வாய்ப்புண்டு. இது ஒரு எச்சரிக்கையான ஒரு குறிப்பு தான். ஆனால் நிச்சயமாக அந்த எச்சரிக்கை நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவே நாம் நம்மை நாமே அசுத்தப்படுத்தாதபடிக்கு கவனமாக இருப்போம். நாம் தேவனுடைய ஆலயம் என்கிற எண்ணம், உணர்வு எப்பொழுதும் நமக்குள் இருப்பதாக. ஆமென்.